அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் அனுமான் ஜெயந்தி அமாவாசை மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை. ஒரு தோழி சொல்லியிருந்தாங்க, நான் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை 4 வாரமும் வெள்ளிக்கிழமை அப்படின்னு நினச்சி செஞ்சேன் அப்படின்னாங்க. அதற்கு பேரே மார்கசிரிஷ குருவார பூஜை தான், வியாழக்கிழமை தான் செய்யணும். நீங்கள் தெரியாமல் வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டீங்க, பரவாயில்ல, நாளைய தினம் வியாழக்கிழமை செய்யுங்க. நாளைய தினம் அனுமான் ஜெயந்தி அப்படின்றதுனால அனுமார் ஆலயம் சென்று அங்கு அனுமாரை வழிபாடு செய்வது சிறப்பு. இதற்கு உண்டான தனி பதிவு கொடுத்துருக்குறேன், அந்த வீடியோவை பாருங்கள். அனுமாருக்கு இந்த வெற்றிலையால் அர்ச்சனை அப்படின்றது தீராத கஷ்டங்களை நமக்கு தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால் 108 வெற்றிலையில் அர்ச்சனை செய்வது அல்லது அனுமார் கோவிலில் 108 முறை வலம் வருவது ரொம்ப சிறந்தது. அடுத்து அனுமார் வால் பூஜை இருக்குது, அதுவும் நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறோம். அந்த வால் பூஜை நாளைய தினம் கூட நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். அடுத்து அனுமாரினுடைய இந்த பர்வத மலையை சஞ்சீவி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அமாவாசை நாளைய தினம்தான் ஆரம்பிக்கணும்னு கிடையாது. மாதத்தில் எந்த அமாவாசையாக இருந்தாலும் அந்த பூஜையை ஆரம்பிப்பது சிறந்தது. அது உங்களுக்கு வேணுமா? அது நம்முடைய சேனலில் இதற்கு முன்பாக சொல்லியிருக்கிறேன். வேணும் அப்படின்னா நாளைய தினம் அதை நான் அப்லோட் பண்ணுறேன். நினைத்த காரியங்கள் நினைத்த மாத்திரத்தில் நமக்கு நிறைவேற்றி தரும் அற்புதமான சஞ்சீவி மலை பூஜை. அடுத்து பார்த்திங்கன்னா மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையில் நாளைய தினம் பூரண வாரம், அதனால் பூரண கொழுக்கட்டையை செய்து மகாலட்சுமி தாயாருக்கு நாளைய தினம் நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்வது சிறந்தது. நிறைய பேருக்கு சந்தேகம், படையல் போட்டுட்டு இந்த பூஜையை செய்யணுமா, படையல் போட்ட பிறகு தான் இந்த பூஜையை செய்யணும், அதற்கு முன்பாக செய்தால் பலன் தராது, இப்படியெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜைன்னு நாம் வச்சுட்டு ஒரு 5 வாரம் செய்துட்டு வரோம். அதனால் அதற்கே உண்டான சில நிபந்தனைகள் உண்டு. இந்த அமாவாசை வியாழக்கிழமை வந்திருக்கு, அதனால் நாம் இதை முன்னோர்கள் பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு தான் செய்யணும்னு கிடையாது. அதனால் மார்கசிரிஷ குருவார பூஜை, குருவாரம் வந்தது, அதனால் காலையில் நான் செஞ்சுட்டேன். அதுதான் சிம்பிள் லாஜிக். அதனால் காலையில் எந்த தவறும் கிடையாது, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காலையிலேயே மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. அடுத்து முன்னோர் படையல் நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதெல்லாம் செய்து முடிச்சுடுங்க. ஒவ்வொரு அமாவாசை என்றும் மாலையில் குபேர பூஜை செய்வது சிறப்பு. அதுவும் வியாழக்கிழமை வந்தது அப்படின்றது கூடுதல் சிறப்பு. பொதுவாக அமாவாசைகள் குபேர பூஜை செய்வது, அமாவாசை பௌர்ணமிகளில் குபேர பூஜை செய்வது, வியாழக்கிழமைகளில் குபேர பூஜை செய்வது சிறப்பு.
நாளைய தினம் பார்த்திங்கன்னா அமாவாசையோடு வியாழக்கிழமையும் வந்ததுனால குபேர பூஜையை செய்யும்போது அது வந்து நமக்கு அதிகப்படியான சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நாளைய தினம் குபேர பூஜை, மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை, பித்ருக்கள் வழிபாடு, அனுமார் வழிபாடு, இத்தனை வழிபாடுகளையும் சின்ன சின்ன வழிபாடுகள் தான். நாம் வந்து இதை வந்து பெருசாக வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடாக ஆக்கிக்காமல் இத்தனை பூஜைகளும் சின்ன சின்னதாக நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதின் மூலமாக நமக்கு நிறைவான பலன்கள் அப்படின்றது ஏற்படும். அதனால் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் பதிவு தான். இத்தனை பூஜைகளும் இருக்குது. மாலை நேரத்தில் குபேர பூஜை செய்யுங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை செய்யுங்க, அடுத்து பித்ருக்கள் வழிபாடு செய்யுங்க, அமாவாசை உப்பு பரிகாரம் அதை வந்து செய்யுங்க, அனுமார் கோவிலுக்கு சென்று அனுமாரை தரிசனம் செய்து 108 வெற்றிலையால் அர்ச்சனை செய்வதோ, 108 முறை வலம் வருவதோ, அல்லது தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதோ, நம்மால் எது முடியுமோ அதை செய்வது, அல்லது வீட்டிலேயே ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்வது, இப்படியாக நாளைய தினம் செய்யும்போது அனைத்து தெய்வங்களினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.